வணக்கம். ஓம் குருவே போற்றி. இன்னைக்கு சிறந்த சித்தர் பாடலில் பார்த்தீங்கன்னா அடுத்த சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வியாக்கிரம பாதர். இது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வரலாறு அப்படிங்கிற தாமரை நூலகத்தோட புக்கிலிருந்து வருது. வியாக்கிரம பாதர் அப்படிங்கிற சித்தர், வியாக்கிரம பாதர் ஞானம் பதிமூணு அப்படிங்கிற இதில் மூணாவது பாடல் பாருங்க. ஐயன் வந்தனை ஆட்கொண்ட அதிசயம் கேளாய், ஐயன் வந்தனை ஆட்கொண்ட அதிசயம் கேளாய், கையும் வாயுமாய் காட்டினான் கண்டத்திற் கண்டாய் அப்படிங்கிறார். ஐயன் வந்தனை ஆட்கொண்ட அதிசயம் கேளாய் அப்படிங்கிறார். இந்த இந்த சிவங்கிற இந்த நம்ம தெய்வமான சிவம் அப்படிங்கிற இந்த சிவம் வந்து என்னை எப்படி ஆட்கொண்டாரு, இந்த இறைவன் வந்து என்னை எப்படி ஆட்கொண்டாருங்கிற அதிசயத்தை கேளு அப்படின்னு சொல்றாரு. கையும் வாயுமாய் காட்டினான் கண்டத்திற் கண்டாய் அப்படிங்கிறார். அப்ப பாருங்க, இந்த வாசி வந்து கண்டத்தில் கண்டாய்ங்கிறார். கண்டத்தில் வந்து விசுத்திங்கிற இந்த கண்டத்துல இந்த கழுத்தை கழுத்துல இருக்கிற அந்த விசுத்தி சக்கரத்துல கையும் வாயுமாய் காட்டினேன் அப்படிங்கிறார். அதாவது சுட்டியும் காட்டி எனக்கு சொல்லியும் கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கண்டத்தில் இருக்கிற அந்த வாசிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வாயுஸ்தானம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டம், கண்டம்ங்கிறத வாயுவோட ஸ்தானம். அப்போ அதை கண்டாய் அப்படிங்கிறாரு. நம்மளுடைய பயிற்சியிலையும் பார்த்தீங்கன்னா யோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா வாசி யோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நடுமூலம்ங்கிறது வந்து இந்த விசுத்தி தான். அதாவது மும்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல் மூலம், கீழ் மூலம், நடுமூலம் அப்படின்னு. நடுமூலங்கிறது நிறைய பேர்த்துக்கு முதல்ல கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. சைனீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அநாகத சக்கரத்தை வந்து சொல்லுவாங்க, அது தெரியாமல் சொல்கிறாங்க. இங்கே அப்படி கிடையாது, நடுமூல கண்டம்னே சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்க சித்தர்கள், நடுமூலம் கண்டத்தில் ஊணு அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லும்போது சொல்கிறாங்க பாருங்க, கண்டத்தில் கண்டாய். அப்போ அந்த மூச்சுங்கிறத, மூச்சு இல்லைன்னா இந்த உடம்பு இல்லைங்கிறது வந்து அங்கே சொல்கிறாரு. அந்த மூச்சு காத்தா இருக்கிற இறைவன் சொல்கிறாரு. பொய்யை போக்கினேன் ஓடினேன் ஒன்றினில் புகுந்தேன் அப்படிங்கிறார். பொய்யை போக்கினேன், இந்த மாயைங்கிற பொய்யை போக்கினேன், ஓடினேன் ஒன்றினில் புகுந்தேன். ஒன்றினில் புகுந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுழுமுன் வழியே போய் மேலே கருவறையில் சொல்றாரு. ஒன்றினில் புகுந்தேன், பீனிகளில் புகுந்தேன்னு கூட நினச்சிக்கலாம். நம்ம வந்துங்க அர்த்தம் அதுதான். நம்ம வந்து எல்லா மாயையும் ஒழிச்சு கட்டிட்டு இந்த உடம்புல இருக்கிற க அதாவது திரைகளெல்லாம் நீக்கிட்டு இந்த ஆறு ஆதாரங்கள் வழியாக சுழுமுனை வழியாக மேலே போய் ஓடினேன் ஒன்றினில் புகுந்தேன் அப்படிங்கிறார். அது வந்து பீனியிலத்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த கருவறைங்கிற அந்த இடத்துல தான் வந்து அவர் சொல்றாரு. மெய்யனாகினேன் உயிர்க்கெமன் இளையென விதித்தான், மெய்யனாகினேன் உயிர்க்கெமன் இளையென விதித்தான் அப்படிங்கிறார். அதே மெய்யனாகினேன். அப்போ மெய்யனாகினேன்னா மெ மெய் யோகி ஆயிட்டாரு. அப்போ அந்த சா சாகா வரத்தை அடைஞ்சிட்டா, அந்த அழியா தேகத்தை அடைஞ்சிட்டேன்னு சொல்றாரு. உயிர்க்கெமன் இல்லை என விதித்தான் அப்படிங்கிறார். உயிருக்கு இந்த உயிருக்கு வந்து யமன் இல்லை, யமன்கிற இந்த ஒன் இந்த உயிர் கிடையாது அப்படிங்கிறதை விதித்தான் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வாசி யோகம் பயிற்சி தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நாலு லைன் தான். ஆனால் இதில் வந்து அவ்வளோ வந்து தெளிவு கொடுத்துருக்காரு. அவ்வளோ தெளிவாமல் அப்படியே ஒரு ஒரு வார்த்தை கொடுத்தாலும் அவ்வளோ தெளிவாக இருக்கும். அப்படி கொடுத்துருக்காங்க. வியாக்கிரம பாதர் ஞானம். மீண்டும் அடுத்த பாடல் பார்ப்போம். நன்றி.